இப்போ வந்து இந்த எக்ஸ்ட்ரா பீஸை கட் பண்ணி எடுத்துருவோம். எடுத்துட்டு இது வந்து நம்ம கழுத்து பீஸ் கட் பண்ணது, பேக் பீஸு கழுத்து பீஸ் கட் பண்ணோம்ல அந்த துணி. இந்த துணியை வந்து இப்போ இது மேலே வச்சு பார்க்குறோம், இந்த அளவுக்கு துணி சரியாக இருக்கான்னு. சரியாக இருக்குது. இப்போது இந்த லைனிங் பீஸில் ஜாயிண்ட் போட வேண்டாம். இந்த மெயின் பீஸை மட்டும் இப்படி தனியாக கையில் இப்படி எடுத்துட்டு இந்த ஓரத்தில் ஜாயிண்ட் போட்டுருவோம். ஜாயிண்ட் போட்டாலுமே வந்து அது அசிங்கமாக தெரியாமல் அந்த ஃபினிஷிங் கரெக்டாக பண்ணுறதுக்கு தான் இப்போ வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் லைனிங் பீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து நமக்கு ஒரு மாதிரி தெரியும். லைட்டாக அர்க்காத்து பண்ணி விட்டுக்கோங்க. நூல் வரைக்கும் கொண்டு போக வேண்டாம், சும்மா லைட்டாக பண்ணிக்கோங்க. தேய்ச்சி விட்ருங்க. திருப்பி விட்டுட்டு இது தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சி விட்டுட்டு இப்போ பாருங்கள், நமக்கு இந்த உள் பக்கத்தில் வந்து அந்த ஜாயிண்ட்டு தெரியாது, லைனிங் பீஸில் வந்து ஜாயிண்ட்டு தெரியாது. இதை இப்போ கரெக்டாக இப்படி வச்சுட்டு அப்படியே வந்து ரஃப் தையல் போட்டுக்கலாம். இதே மாதிரியே இந்த பக்கமும் தச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ இதில் வந்து நம்ம துணி இல்லை அப்படின்னு யோசிக்க வேண்டாம். இது வந்து நம்ம பட்டிக்கு துணி பத்தாட்டி சாரியிலேருந்து உள் துணியிலேருந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துருக்கோம். அது வச்சு நம்ம பட்டிக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நமக்கு இங்கே வேறு எங்கேயும் ஜாயிண்ட் வராது, இந்த பீஸ் மட்டும்தான் ஜாயிண்ட்டு. இது போக நமக்கு பட்டி பீஸ் மட்டும்தான். பட்டி பீஸுக்கு நம்ம ரொம்ப ஜாயிண்ட் எடுக்க தேவையில்ல. இப்படி திருப்பிட்டு இதில் வந்து அப்படியே ரஃப் தையல் போட்டு எடுத்துருங்க. எடுத்தாச்சு. இப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம பட்டி தைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து கிராஸ் இந்த டாட் பிடிப்போம்ல, இது பிடிச்சிக்கிருவோம். இது பார்த்திங்கன்னா இந்த சென்டர் பாயிண்டிலேருந்து நமக்கு இது உள் பக்கமாக தள்ளி இருக்குது. இந்த அளவு ப்ளவுஸுடைய பாயிண்ட் வந்து உள் பக்கமாக தள்ளி இருக்குது. மூணு இன்ச்சு பிடிச்சிருக்காங்க. நம்ம வந்து ஒரு மூன்றரையில் வச்சு பிடிக்கும்போது கரெக்டாக இருக்கும். இதோடைய உள்பகுதி எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. ஒரு இன்ச்சு பிடிச்சிருக்காங்க. அப்போ மொத்தத்துக்கு நாலு இன்ச்சு வச்சு நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். மடிச்சுட்டு நாலரை இன்ச்சு வச்சுருக்கேன். ஒரு இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. மூணு இன்ச்சு வந்து மெச உயரம்.
இப்போ இதோடைய சென்டர் பாயிண்ட், இப்போ கழுத்து வந்து நம்ம தச்சிட்டோம். இதோடைய சென்டர் பாயிண்ட்டை எடுத்துட்டு.